வாரம் ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுவாங்க போல். ஸோ புதுசாக லான்ச் ஆகிருக்கிற Zebronics BT4848 அப்படிங்கிற ஒரு புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர்னுடைய ரிவ்யூ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஸ்பீக்கருடைய விலை பார்த்தீங்கன்னா 5000 ரூபா. ஸோ 5000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஸ்பீக்கர் கிடைக்கும். ஸோ புக் ஷெல்ஃபில் நீங்கள் புக் ஷெல்ஃப்லேயோ இல்லை வேறு ஒரு டிவி பக்கத்தில் ஒரு ஷெல்ஃப்லேயோ வச்சு நீங்கள் இதில் பாட்டு கேட்கலாம் அப்படிங்கிறதான் இதோடைய கான்செப்ட். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹை எண்ட் ஆடியோ சிஸ்டமில் ஒரு ஆடியோ ஃபைல் ரேஞ்சுக்கான ப்ராடக்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புக் ஷெல்ஃப் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற bookshelf speakers அப்படிங்கிறதுக்குன்னே ஒரு தனி மார்க்கெட் உண்டு. ஸோ அதோடைய குவாலிட்டி, அதோடைய யூசேஜ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹை எண்டாகவே இருக்கும். பட் இது வந்து ஒரு ஸ்டார்டர் பேக், ஒரு பேசிக்காக ஒரு ஆடியோ என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர் இது. ஸோ இதோடைய பாக்ஸ் பேக்கேஜிங் உங்களுக்கு பாக்ஸுக்கு வெளியில் இந்த ஸ்பீக்கர்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த LED லைட்லாம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஸோ மாடல் நேம் பார்த்தீங்க அப்படின்னா BT4848RUCF அப்படிங்கிறது இங்கே போட்டிருக்காங்க. ரிமோட்டோட வந்துடுது. பின்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட்னுடைய எல்லா ஹைலைட்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மல்டி கனெக்டிவிட்டி, எக்கச்சக்கமான கனெக்டிவிட்டி, FM radio முதற்கொண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் வால்யூம் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இருக்குது. 2-way speaker இது, உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹெட்ஃபோன் ஜாக்குக்கான அவுட்புட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தத்தில் வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 6.1 kg இந்த ஸ்பீக்கர்ஸ். இதில் வந்து உங்களுக்கு 80 வாட்டுக்கான அவுட்புட், 2 ஸ்பீக்கர் இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று வந்து 40 வாட், இன்னொன்று வந்து 40 வாட். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 80 வாட்டுக்கான அவுட்புட் உங்களுக்கு கொடுக்கும். USB பென்ட்ரைவ்க்கான சப்போர்ட்டும் இருக்குது. 32 GB வரைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலேயும் யூஸ்வலாக எடுக்கும். ஸோ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்குது, இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரைட், நம்ம பாக்ஸை திறந்து பார்த்தாச்சு. ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட். 2 ஸ்பீக்கர் உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்குது. வுட்டில் பண்ண ஸ்பீக்கர்ஸ். முன்னாடி பார்த்தீங்கன்னா மெட்டல் மெஷ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வயர்டு ஸ்பீக்கர். இந்த மெயின் ஸ்பீக்கருக்கும் இந்த இரண்டாவது ஸ்பீக்கருக்கும் பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் கனெக்ஷன் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு வயர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வயர் கனெக்ஷனுடைய லென்த் பார்த்தீங்கன்னா 4 ஃபீட்டுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இது தவிர உங்களுக்கு பாக்ஸுக்குள்ள ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 3.5 ஆடியோ ஜாக் கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு ஆண்டனா ரிசப்ஷன் பெட்டராக இருக்கணும் அப்படின்னா அதுக்கான எக்ஸ்ட்ரா கேபிளும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டை பற்றி உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு டிஜிட்டல் யூசர் மேனுவல் இருக்குது. இதை வாசிச்சு நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வாசிச்சுக்கலாம். இப்போ இந்த மெயின் ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 11 இன்ச்சுக்கான சப்வூஃபர் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 5 இன்ச்சுக்கான ஒரு ட்வீட்டரும் கொடுத்துருக்காங்க. பின்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான பட்டன் இங்கே வந்து பெரிய பட்டன் இருக்குது. அதுக்கு மேலே உங்களுக்கு எல்லா விதமான போர்ட்ஸும் இங்கே தான் இருக்குது. ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கான போர்ட், அதாவது இந்த இரண்டாவது ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு தான். FM antenna connect பண்ணுறதுக்கான சாக்கெட்டை கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்புட் உங்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு வயர்டு கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கான இன்புட் இது. டிசி அவுட்புட் இருக்குது. அது தவிர உங்களுக்கு ஹெட்ஃபோன், இதில் இந்த ஸ்பீக்கரில் நீங்கள் ஹெட்ஃபோனை கனெக்ட் பண்ணி நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான 3.5 ஆடியோ ஜாக்கும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் உங்கள் பென் டிரைவ் போட்டு இதில் பாட்டு கேட்கணும்னா USB type A போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பீக்கர்னுடைய டாப் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய நாப், இந்த நாப் ஆக்சுவலாக திருப்புறதுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. ஸோ இந்த பெரிய நாப் இருக்குது வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட்டு ப்ரீவியஸ் பார்ட்டு போகிறதுக்கான பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்புட் சேஞ்ச் பண்ணுறதுக்கான பட்டன் இங்கே இருக்குது. அப்புறம் ப்ளே பாஸ்க்கான பட்டன்ஸும் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற அந்த உடன் பேஸுக்கும் மேலே இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரோல் யூனிட்டுக்கும் நடுவில் ஒரு சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேப்பில் வந்து LED லைட்லாம் அசத்தலாக கொடுத்து பார்க்குறதுக்கு லுக்காகவே பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம திருப்புறப்போ உங்களுக்கு வால்யூம் என்ன லெவல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இன்புட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணாலும் அதுக்கான என்ன இன்புட் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் இங்கே எழுத்து முடிவமாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இரண்டாவது ஸ்பீக்கரை எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த டிசி அவுட்புட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை கனெக்ட் பண்ணிங்கன்னா இதிலிருந்து இதுக்கு பவர் சோர்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா இதுலேருந்து பாட்டு கேட்குறதுக்கு இந்த இடத்துல ஸ்பீக்கர்ஸ் அவுட்டுக்கான இந்த ப்ளூ எல்லோ கலர் வயரை இந்த எல்லோ கலர் சாக்கெட்டில் நீங்கள் இப்படி கனெக்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா எஃப்எம் ஆண்டனாவை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல எஃப்எம் ஆண்டனா கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு லேப்டாப்போ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு டேப்லெட்டோ அதிலிருந்து ஒரு 3.5 இதில் கனெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான கேபிள் இதுதான். ரெட் கலரில் கனெக்ட் பண்ணும், ஒயிட்டை ஒயிட்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதுலேருந்து வரக்கூடிய அந்த 3.5 ஜாக்கை வந்து அந்த போர்ட்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த ரிமோட் கண்ட்ரோலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈக்குவலைசர் செட்டிங்கான ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ஆஃப் பண்ணுறதுக்கு, ஆன் பண்ணுறதுக்கு, இன்புட் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, மியூட் பண்ணுறதுக்குலாம் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த 1 2 3 4லாம் ட்ராக் சேஞ்ச் பண்ணுறதுக்கான இந்த பட்டனை கொடுத்தீங்க. இதெல்லாம் யார் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. அதாவது அந்த காலத்தில் சிடிலாம் போட்டோம்னா ட்ராக் 1 ட்ராக் 2 சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த பட்டன் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். இது பெருசாக யூஸ் பண்ணுற மாதிரி தெரியல. இதை விட பெட்டரான ஒரு ரிமோட் கண்ட்ரோலுக்கான இன்டர்ஃபேஸ் அவங்க இதை கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். ஜெனரிக்கான ஒரு ரிமோட்டை இதுக்கு டியூன் பண்ணி கொடுத்த மாதிரி தான் இருக்குது.
You're an echo in my head. Oh no, stop. Like a symphony of our memories. Whoa.
Alright, so இந்த ஸ்பீக்கர்ஸ்லேருந்து அவுட்புட் 2-3 சாம்பிள் நீங்கள் கேட்டு பார்த்தீங்க. ஸோ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னா பேஸுக்கான இம்பார்ட்டன்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஒரு ரூமில் ஒரு 15க்கு 15 இல்லாட்டி ஒரு 15க்கு 20 மாதிரி ஒரு ஹாலில் வச்சு நீங்கள் பாட்டு கேட்டிங்க அப்படின்னா இதோடைய வால்யூம் நல்லா இருக்கும். உங்களுக்கு ஹை வால்யூம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சவுண்டு, ஒரு பஞ்சியான ஒரு சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. சவுண்ட் ஸ்டேஜிங் நல்லா வைடாக இருக்குது. உங்களுக்கு ஆடியோவில் பார்த்தீங்கன்னா மற்ற நியூட்ஸ், அதாவது லோ ஃப்ரீக்வன்சிக்கும் சரி ஹை ஃப்ரீக்வன்சிக்கும் சரி ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. மிட்ஸுக்குமே வாய்ஸ்னுடைய கிளாரிட்டி நல்லாவே பண்ணியிருக்காங்க இதில். அதே நேரத்தில் இதில் வந்து ஹை வால்யூமில் டிஸ்டார்ஷன் எதுவும் கிடையாது. ஃப்ரீக்வன்சியில் பார்த்தீங்கன்னா மடிலிங் எதுவும் கிடையாது. ஸோ நல்ல ஒரு ஸ்பீக்கர்ஸ், ஒரு இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு 5000 ரூபாய்க்கு இந்த குவாலிட்டி, இது அவுட்புட் வரக்கூடிய குவாலிட்டி ப்ரைஸ் டு பெர்ஃபார்மன்ஸ் வேல்யூவை பர்ஃபெக்டாக மீட் பண்ணுது அப்படின்னு சொல்லுவேன். பட் இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இதை வந்து ஒரு புக் ஷெல்ஃப் ஸ்பீக்கர், இதை வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஆல்ரைட், ஆனால் இப்போ அவங்க 2024 லான்ச் பண்ணுறப்போ இதோட யூசேஜ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெர்சடைலாக பல விதமான ஃபங்க்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நமக்கு இதில் வந்து உங்களுக்கு ஆப்டிக்கல் போர்ட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா டிவியில் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இல்லாட்டி HDMI போட்டு கனெக்ட் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் பெட்டராகவே இருந்திருக்கும். உங்களுக்கு ஈக்குவலைசர் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டம் ஈக்குவலைசர் கிடையாது. அவங்க கொடுத்துருக்க 2-3 ஈக்குவலைசர், அதாவது இப்போ இங்கே மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஜாஸ் இருக்குது, அப்புறம் கிளாசிக் இருக்குது, அப்புறம் பாப் இருக்குது, இந்த மாதிரி 2-3 ஈக்குவலைசர் ப்ரீசெட் ஈக்குவலைசர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளால் நமக்கு பிடிச்ச ஈக்குவலைசர் செட் பண்ண முடியாது. சொல்ல மறந்துட்டேனே, இதுல வந்து FM radio பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ஒர்க் ஆகுது. ஆனால் இது ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ளே பாஸ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அது நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா சேனல் எல்லாமே அது ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு ஸ்டோர் பண்ணிடுது. அதுக்கப்புறமா சேனல் ஸ்கிப் பண்ணுறதுக்கு இந்த நெக்ஸ்ட் ட்ராக் ப்ரீவியஸ் ட்ராக்கான அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா FM radio உங்களுக்கு பர்ஃபெக்டாக டியூன் ஆகி ஒர்க் ஆகுது.
You give me a change, okay? In your love.
நம்ம இதோடைய யூசேஜ் என்ன அப்படின்னு நினச்சோம்னா ஒரு 5000 ஒரு ஸ்பீக்கர் வேணும், நம்ம வந்து மல்டி பர்பஸ் யூஸுக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு ஸ்பீக்கர் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் ஸ்பீக்கர் வாங்கலாம். டிவி பக்கத்தில் நீங்கள் வச்சு கேட்டுக்கலாம், இல்லை லேப்டாப்லேயோ இல்லை கம்ப்யூட்டருக்கு பக்கத்தில் ஒரு ஸ்பீக்கர் வேணும்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இல்லை மொபைல் ஃபோனையோ இல்லை டேப்லெட்டோ கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்டர்னல் ப்ளூடூத் ஸ்பீக்கர், பெரிய ஸ்பீக்கர் ஒன்று வேணும்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக இதை நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வகையில் Zebronics இந்த bookshelf speaker 4848 RUCF அப்படிங்கிற இந்த bookshelf speaker பார்த்தீங்க அப்படின்னா 5000 ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதோடைய சவுண்ட் குவாலிட்டியா இருக்கட்டும், டிசைனா இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா என்னைய ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிருக்கு. ஸோ இதை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.